தந்தி அலுவலகத்துல எக்மோர்ல மூன்று நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற சம்பவம், அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள். இப்ப அந்த ஒரு விவாத அரங்கம், ஒரு தனியார் தொலைக்காட்சி ஏற்படுத்தி ஒரு விவாத அரங்கத்துல ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு. ஆறு பேர் கலந்துக்கிறோம், இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேர். அதுல கலந்துக்க வந்த ஒரு பத்திரிகையாளர் செந்தில் அப்படின்றவர், அவர் கலந்துட்டு பேசும்போது தவறான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டே வந்தார். உதாரணமாக கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தொகுப்பை திமுக அரசு வழங்கியது அப்படின்ற ஒரு பொய்யை சொன்னார். தவறான கருத்து. கீழே இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் தமிழக வெற்றி கழகம், அதிமுக, நாம் தமிழர், பாஜக போன்றவர்கள் கீழே உட்கார்ந்து இருக்கும்போது எல்லாருமே அதை எதிர்க்கிறாங்க. போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதற்கு கோபப்பட்டு மேடையிலேயே தனியார் தொலைக்காட்சி ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவாதம், கீழே ஒரு நூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க. பயன்படுத்தக்கூடாத மிக மிக அவதூறான ஒரு வார்த்தையை சொல்லி மேடையிலே தவறா பேசிட்டு அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போறார். வெளியே போற ஒரு வீட்டுக்கு போகாம பக்கத்தில் இருக்கக்கூடிய திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் மொபிலைஸ் பண்ணிட்டு நிகழ்ச்சி முடியிற வரைக்கும் ஒரு இரண்டு மணி நேரம் அங்கேயே காத்திருந்து வெளியே வந்த உடனே பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற மோட்டிவ்ல அங்க இருந்தார். அவரே வீடியோவா போட்டிருக்கார். அவங்க வெளியே வரட்டும், அவங்கள நாங்க பாத்துக்கிறோம், சேகர் பாபுவனுடைய படை, திமுகவினுடைய படை, நாங்க எல்லாம் காத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அங்க பிரச்சனை பண்றதுக்குனே காத்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் நடக்குது. இந்த ஸ்டுடியோல ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது, வெளியே இவ்வளவு பிரச்சனை நடக்குது, திமுகல இருந்து ஒரு ரவுடிஸ் நூறு பேர் வந்திருக்காங்க பிரச்சனை பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சேனல் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, அங்க உள்ள இருந்த தங்க தமிழ் செல்வன் அப்படின்ற திமுகவினுடைய பிரதிநிதி, அவர் தேனி தொகுதியினுடைய எம்பியா இருக்கார், அவர்கிட்ட போய் திமுகல இருந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, அவங்கள சமாதானப்படுத்துங்கன்னு சேனல் நிர்வாகம் சொல்லுது. உடனே அவர் வெளியே போய் அவங்க கிட்ட பேசுறாரு. பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு உள்ள அந்த அரங்கத்துக்குள்ள வந்து என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னா அவங்க கேட்கிற மாதிரி தெரியல, நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது திமுக இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் திமுக எம்பி போய் பேசி கூட அவங்களால அவங்கள கலைக்க முடியல. அன்லாஃபுல் அசம்பிளி அது, அதை கலைக்க முடியல. சரி, நான் என்ன சொன்னேன், நான் போய் பேசுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளவு கலாட்டா பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்த எங்களுடைய தம்பிகள், பிஜேபி இளைஞரணியை சார்ந்தவர்கள், பிஜேபி சேர்ந்தவர்கள் ஒரு முப்பது நாற்பது சேர்ந்து நாங்க பேசுறதுக்காக போறோம். பேச்சு ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய சுதாகர் அப்படின்னு எழும்பூர் பகுதியுடைய திமுக பகுதி செயலாளர், அவர் தலைமையில வந்த கூட்டம் எங்களை அடிக்கிறதுக்கு பாயிறாங்க, தாக்குறதுக்கு வராங்க. இது எல்லாமே வீடியோ ரெக்கார்டிங்ல எங்க கிட்டயும் இருக்கு, அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லயும் கிடைக்கும், எல்லா இடத்துலயுமே கிடைக்கும்.
இப்படி அட்டாக் பண்ண வரும்போது என்ன தாக்குறதுக்கு வராங்க. திமுகவை சேர்ந்து இருபது முப்பது பேர் ஒரு பாட்டில்லாம் எடுத்துட்டு மற்ற ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டு என்ன தாக்குறதுக்கு வரும்போது நடுவுல போலீஸ் வந்து குறுக்கிட்டு என்னை பாதுகாப்பாக அந்த கேட்டுக்குள்ள கொண்டு போய் அடைக்கிறாங்க. இந்த பக்கம் மாட்டிய பிஜேபி இளைஞரணி தம்பிகளை போட்டு திமுகவினர் அடிக்கிறார்கள். அங்க கரண்ட் கட் செய்யப்படுது, அந்த இருட்டுல போட்டு அடிக்கிறாங்க. இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றுவிட்டு பாதிக்கப்பட்டவர்கள்லாம் உடனடியா ஜிஹெச்ல போய் அந்த முதலுதவி எடுத்துக்கிட்டு அந்த ஏஆர்லாம் ஃபைல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போலீஸ் வராங்க. அந்த வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மருத்துவமனை கிட்ட வந்து எங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று பேர்கிட்டையும் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறாங்க. இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட் நடக்குது. இப்போ இதுல தவறு இழைத்தது முழுக்க முழுக்க திமுக ரவுடிகள். ஒரு தனியார் தொலைக்காட்சி வளாகத்துக்குள்ளே வந்து கமிஷனர் ஆபீஸ் இருக்கக்கூடிய இடத்துல சென்னையினுடைய மையப்பகுதியில ஒரு நூறு ரவுடிகள் வந்து தனியார் தொலைக்காட்சி வளாகத்துல இப்படிப்பட்ட பிரச்சனையை பண்ணி ஆட்களை போட்டு அடித்து ரவுடிகளை கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா காவல்துறை என்ன பண்றாங்கன்னா எதிர்முகாம்ல அந்த இடத்துக்கு வராத ஒரு பெண் கிட்ட புகார் வாங்கப்படுது அல்லது ஆளும் கட்சியினர் அழுத்தம் கொடுத்து கொடுக்கப்படுகின்றது. அந்த பெண் கிட்ட ஒரு புகாரை வாங்கி அந்த புகாரை எஃப்ஐஆர் பதிவு செய்து எங்க இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் லால் பிரசாத் அப்படின்ற ஒருத்தரை ஒரு சட்டவிரோதமாக கைது செய்தது மட்டுமில்லாம எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்கக்கூடிய பெயர்களை கைது செய்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.